Hi friends, வாங்க அக்டோபர் மாதத்தின் விதையின் வளர்ச்சியை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, அக்டோபர் மாதத்தில் வந்து நம்ம குத்து அவரைங்க, குத்து அவரை விதை போட்டதை உங்களுக்கு காமிச்சிருப்போங்க வீடியோவில். சரியாக ஒரு மாதத்துக்கு கம்மி ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஒரு மாதத்துக்கு முன்னே இந்த வீடியோ போட்டதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு மாதத்தினுடைய செடியினுடைய வளர்ச்சியை பாருங்கள். அதனுடைய லிங்க்கு வீடியோவும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து போடுறேங்க. அந்த விதையை நான் எப்படி நட்டிருக்கேன், என்ன எப்படி அதை உங்களுக்கு நான் டிப்ஸ் அதில் எதுனா உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்தால் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நேற்று கூட மண்கலவை வீடியோ ஒன்று போட்டிருக்கேங்க. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அந்த வீடியோவை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அதாவது எதுக்கு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய சந்தேகங்கள் வந்து சில பேர் கேட்குறீங்க. அதனால் வந்து அந்த சந்தேகத்துக்கு வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சந்தேகம் தீர்ந்துருங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்கிறதுங்க. பாருங்கள், புது கொத்தவரங்காய் செடி, அவரை செடியும் சூப்பராக இருக்குதுங்க. கொத்தவரங்காயும் சூப்பராக வளர்ந்துருக்குது. இந்த முறை இலசே இவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சுங்க. இன்னும் காய் இப்போ தாங்க அறுவடை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு அறுவடை தான், இப்போ தான் ஃபஸ்ட்டு அறுவடையே பண்ணியிருக்குங்க. ஒரு கொஞ்சம் காய் தான் வந்தது. ஆனால் அதுவே பார்த்திங்கன்னா செடி பாருங்கள், இப்போயே நம்ம ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சுங்க. ஒரு அறுவடை தாங்க பண்ணுறேன், ஆனால் இப்போயே நம்ம ஹைட்டுக்கு இருக்குதுங்க. இன்னும் இதுக்கு மேலே இது எவ்வளோ ஹைட்டு வளரும்னு தெரியல. வாங்க, சொரக்காய் செடி பாருங்கள். இது சொரக்காய் விதைங்க. குண்டு சொரக்காய் ஒரு பேக்கு, நீட்டு சொரக்காய் ஒரு பேக்கு நட்டுருக்குங்க. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேகுக்கு ரெண்டு கொடியும் நட்டுருக்குறேன், ஒரு கொடியும் நட்டுருக்குறேங்க. பாருங்கள், ஒரு கையே வச்சு அவ்வளோ பெரிய இலைங்க இந்த இலை. ஒரு கையே பிடிக்கல பாருங்கள், அவ்வளோ பெரிய இலை சொரக்காய் இலை. நல்லா பட்டை பட்டையாக பட்டை பட்டையாக நல்லா வளர்ந்துருக்குதுங்க. இந்த முறை வந்து நாம் வந்து எருவெலாம் இதுக்கு கலக்கலைங்க. இதுக்கு வந்து வெறும் கலக்காத்தொக்கு தாங்க போட்டிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க அதையும் நீங்கள் வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்குதுங்க வீடியோ, பார்க்காதவங்க பாருங்கள். எருவு தான் போடணுன்றது இல்லைங்க. எருவு இல்லைனாலும் நம்மளால் வந்து செடியை வளர்க்க முடியுங்க. அதுதான் இதில் வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறதுங்க. இந்த வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இதுக்கு வேறு எதுவும் இந்த முறை கொடுக்கலைங்க. அந்த தொக்கு மட்டும்தாங்க இதுக்கு போட்டிருக்கேன். இன்னும் வேறு எதுவும் இந்த எருவோ இல்லை பெட்லேசரோ இன்னும் நான் எதுவும் இதுக்கு கொடுக்கலைங்க. இன்னும் பெட்லேசர்லாம் ஊற்றுனோம்னா நல்லா இன்னுமே நல்லா வளர்ச்சி இருக்குங்க செடி. அதுக்குள்ளே மழை காலம் ஆரம்பித்ததுனால மழை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறதுனால நான் வந்து இப்போ இதுக்கு எதுவுமே பண்ணலைங்க, கம்முன்னு விட்டுட்டுருக்குறேங்க. ஏன்னா எருவு போட்டாலும் வேஸ்ட்டு, மழை காலத்தில் எருவும் போடக்கூடாதுங்க. அதனால தான் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேங்க. மழை காலம் நின்று முடிஞ்ச பின்னாடி தாங்க நம்ம எருவை போடணும். இப்போ போட்டோம்னா எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுங்க. அதனால் மழைக்கு வளர்கிற அளவுக்கு வளரட்டும்னு சொல்லி விட்டுடணுங்க. அப்போ நம்ம எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் கொடுக்க வேண்டியதில்லை, எந்த ஒரு உரமும் இதுக்கு கொடுக்க வேண்டியதில்லைங்க. ஆட்டு எருவாக இருக்கட்டும், ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் லிக்விடு கொடுக்குறதா இருந்தால் கூடமே பாருங்கள், பூச்சி அடிக்காத இருக்கிறதுக்கு கொஞ்சம் கத்திரி செடி பவுட்ரு தாங்க லைட்டாக தூவி விட்ருக்கேன். ஏன்னா அந்த மழைக்கு வந்து கொஞ்சம் பறக்கிற பூச்சிங்க நிறைய வந்து சேதாரப்படுத்துதுங்க இலைய. அதனால லைட்டாக கத்திரி செடி பவுட்ரு மட்டும் நம்ம தூவி விட்டால் போதுங்க இதுக்கு, வேறு ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. இதிலே பார்த்திங்கன்னா புடலங்காய் கொடி ஏற்றிருக்கேன், இது வெள்ளை பூசணி கொடி ஏற்றிருக்கேன், குண்டு சுரக்காய், நீட்டு சுரக்காய், இதெல்லாம் லைனாக ஒரே லைனில் வச்சு அப்படியே கொடியில் ஏற்றி விட்டுட்டுங்க. உங்களுக்கு வந்து பாவக்காய் கொடியும் இதில் வந்து ஏற்றிருக்கிறேங்க, வெள்ளைப்பாகல். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சுங்க, பாவக்காய் வந்து எவ்வளோ நாளில் பூ வைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்டு வந்துருந்ததுங்க. அந்த சப்ஸ்கிரைபுக்கு நான் சொல்கிறேங்க, பாருங்கள் இந்த பாவக்காய் செடி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அதிலே பூ இப்பே வச்சுன்னு வந்துருச்சு பாருங்கள். 2 அடி தாங்க இருக்குது பாவக்கொடி. ஆனால் அதிலே பார்த்திங்கன்னா 6 பூ வச்சுருக்குதுங்க. அந்த மாதிரி கொடி வந்து வளர்றது எவ்வளோ வளருதுன்றது நீங்கள் அது ஆரம்பத்துலேருந்தே பூ வந்துடுதுங்க. அதனால் பாவக்காய் கொடியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து சின்னதுலேருந்தே காய் வந்துடுங்க. சொரக்காய் கொடியும் பாருங்கள், இப்போயே 2 பிஞ்சு வச்சுருக்குதுங்க. புடலங்காயும் பூ எடுத்துருக்குது. அந்த மாதிரி எல்லா கொடியுமே நம்மளுக்கு வந்து திரட்சியாக இருந்தால் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே பூ வந்துடுதுங்க. பாருங்கள், பூ பாருங்கள், 2 அடி தாங்க இருக்குது செடியே. ஆனால் இப்போயே பாருங்கள், பூ அப்படியே அடுக்கடுக்காக வச்சுட்டு போயிங்குது பாருங்கள். ஆனால் என்ன ஒன்று, முதல்ல ஆண் பூ தாங்க வரும், அதுக்கப்புறம் தாங்க பெண் பூ வரும். அதுவுமே உங்களுக்கு கொடி ஏறத்துக்குள்ளே பெண் பூ வந்துடுங்க. ரொம்ப நாள்லாம் வெயிட் பண்ண தேவையில்லைங்க, அதுவுமே உடனுக்குடனே வந்துடுதுங்க. இதுதான் வந்து அக்டோபர் மாதத்தில் வந்து நான் நட்ட விதையினுடைய வளர்ச்சிங்க. பாருங்கள், ஒரு மாதத்துலேயே நான் வந்து இந்த அளவுக்கு இந்த கொடியை வந்து நான் வளர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட காட்டணுன்னு ஆசைப்பட்டேங்க. என் சப்ஸ்கிரைபுங்கெல்லாம் பார்க்கணும், அவங்க மனசார அதுக்கு கமெண்ட்டு கொடுக்கணுன்றதுனால நான் அந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேங்க.
வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இது பொடலங்காய் கொடி பார்த்திங்கன்னா 3 பேக் போட்டிருக்கேங்க. இப்போ மறுபடியுமே நவம்பர் மாதம் விதை விதைப்புன்னு சொல்லிவிட்டு அதுலேயுமே நான் வந்து மறுபடியும் பொடலங்காய் விதையும் போட்டுக்கிறேங்க. அப்புறம் பீக்கங்காய் விதை, அப்புறம் குத்து அவரை அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் விதை எல்லாமே போட்டுருக்குறேங்க. மறுபடியுமே நான் வந்து ஒரு 10 பேக் ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த கொடி பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் கடைசியில் நட்ட விதைங்க. இது 10 நாள் 12 நாள் தாங்க ஆகுது. பாருங்கள் விதை எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குதுன்ட்டு. இப்போயே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இது வளர்ந்துருக்குது பாருங்கள். அந்த மாதிரி 5 நாளினுடைய வளர்ச்சியே உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருதுங்க. ஒரு மாதம்ன்னும் போது கொடி மேலேயே ஏறிடுதுங்க. அதனால் நம்ம எருவு தான் போட்டு வளர்க்கணும் அப்படின்றது இதில் இல்லைங்க. ஒரு சிஸ்டர் வந்து சென்னை சிஸ்டர் தாங்க, அவங்க தான் எருவு எங்களுக்கு கிடைக்கிறதில்லன்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. அவங்களுக்கு வேண்டி தாங்க இந்த வீடியோவே நான் கொடுக்குறேன். ஏன்னா எருவு இல்லைன்னா செடி வளர்த்த முடியாதுன்றது ஒன்றும் கிடையாதுங்க. பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா தப்பு, அதாவது நம்ம காய்கறி வேஸ்ட்டுன்னு கொண்டாந்து கொட்டுறோம் பாருங்கள், அதிலேருந்து முளைச்ச பாவக்காய் செடிங்க 2 செடி முளைச்சிருக்கு. நான் ரெண்டுமே விட்டுட்டுங்க, அதை அப்படியே வளரட்டும்னு சொல்லி விட்டுட்டுங்க. இப்போ அதுவுமே பாருங்கள் பூ வச்சிருச்சு. இதெல்லாம் புது கொத்தவரங்காய் செடிங்க. இன்னும் இதெல்லாம் இன்னும் பிஞ்சு பாருங்கள், இப்போ தான் எடுத்துகிட்டு வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 செடி விட்ருக்குறேன் பாருங்கள். 3 செடியும் விட்ருக்கேன், 2 செடியும் விட்ருக்குறேங்க. அதனுடைய வளர்ச்சியும் பார்க்கணும், அதனுடைய காயும் பார்க்கணுன்ட்டு ஒரு புது முயற்சி தாங்க இது மாதிரி நான் பண்ணி பண்ணி பார்க்கறது. ஏன்னா ஒரே மாதிரி நான் பண்ண மாட்டேங்க. இப்படி இருந்தால் எப்படி வரும், அப்படி இருந்தால் எப்படி வரும்ன்றது எனக்கு ஐடியா வந்துகிட்டே இருக்குங்க. இதுவும் உங்களுக்கு அக்டோபர் மாதம் நட்ட பீக்கங்காவுடைய விதை தாங்க. செடியினுடைய காய் பாருங்கள் இப்போயே வந்துடுச்சுங்க. என்ன ஒன்று, இது மழை பேஞ்சிட்டே இருந்ததுனால கொஞ்சம் செடி வந்து கொஞ்சம் அவ்வளோ ஊட்டமாக இல்லைங்க, பூரா பழுத்துருச்சுங்க இலையெல்லாம். அதனால சரி இந்த பிஞ்சு வரைக்கும் காயானதும் அறுவடை பண்ணிவிட்டு வேக மறுபடியும் வேறு எதுனா மறுபடியும் பயிரிடலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம பண்ணணும். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாதுங்க. செடி நல்லா இருந்தால் விட்டுடலாங்க, செடி நல்லா இல்லைன்னா எடுத்துகிட்டு வேறு செடி தாங்க போட்டுக்கணும். அதுதான் நம்ம மாடி தோட்டத்துக்கு நம்ம வளர்க்குறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. இதுவும் வச்சுருக்குதுங்க, ஒரு 10 பிஞ்சுக்கு மேலே வச்சுருக்கு. அது வரைக்கும் அறுவடை பண்ணிவிட்டு எடுத்துடலாம் பேக்கை அப்படின்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா பீக்கங்காய் விதை செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுங்க செடி. அப்போ தான் அது வந்து நல்லா காய் திரட்சியாக வைக்கும், நல்லாயிருக்கும் காய் பார்க்கவும். அதனால் எனக்கு இந்த பேகு கொடிங்களே பார்த்தா அவ்வளோவா சிறப்பாக இல்லைங்க. அதனால தான் மறுபடியுமே பீக்கங்காய் விதை இப்போ நவம்பர் மாதத்தில் விதை போட்டு நாற்றை பிடுங்கி நட்டுருக்குறேங்க.
நவம்பர் மாதத்தில். அது அந்த கொடி எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வெயிட் பண்ணுறேங்க. உங்களுக்கு அதுவுமே உங்களுக்கு வந்து வளர்ச்சி எப்படி இருக்குன்றது வளர்ந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேங்க. இப்போ வந்து விதை விதைப்பினுடைய வீடியோவை பார்க்காதவங்க பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. அந்த வீடியோ சரியாக போகலைங்க. அதில் இருக்கிற சின்ன சின்ன டிப்ஸ் இருந்தாலும் மாடி தோட்டம் வச்சுங்கிறவங்களுக்கு உதவுங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.